வணக்கம். இளநரையை போக்க இயற்கை வைத்தியம். தயிரில் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து தலையில் தடவி சிறிது நேரம் ஊறவிட்டு தலைமுடியை அலச வேண்டும். வெந்தயத்தை முதல் நாள் இரவு நீரில் போட்டு ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொண்டு தலைக்கு குளித்து வரலாம். நெல்லிக்காயை நறுக்கி வெயிலில் உலர்த்தி பின்பு அந்த நெல்லிக்காயை தேங்காய் எண்ணெயில் சேர்த்து சூடாக்கி ஸ்கால்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து வர வெள்ளை முடி மறைவதை விரைவில் காணலாம். நெய்யை ஸ்கால்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து பின்பு கூந்தலை அலசி வர நரைமுடி நாளடைவில் கருப்பாகும். கறிவேப்பிலை மற்றும் மோர் சேர்த்து கலந்து அரைத்து பேஸ்ட் செய்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் தலையை அலசி வர விரைவில் நரைமுடி கருப்பாவதை காணலாம். மருதாணி இலைகளை அரைத்து பேஸ்ட் செய்து தலையில் தடவி சிறிது நேரம் கழித்து குளிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தலையில் தடவி மசாஜ் செய்து பின்பு தலையை அலசி வர நரைமுடி மறையும். வெந்தயத்தை அரைத்து பேஸ்ட் செய்து தலையில் தடவி ஊற வைத்து பின்பு தலைமுடியை அலசி வர நரைமுடி மறையும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.